முகேஷ் அம்பானியோட 1000 கோடி ரூபாய் ஜெட் விமானம், பைலட்டோட சம்பளம் மட்டும் எத்தனை கோடின்னு வாங்க பார்க்கலாம். நம்ம பாப்கார்னுக்கும் கிரீம் பண்ணுக்கும் வரி கட்டுவோம். அந்த வரியில அம்பானி அதானி வரி விலக்கு அளிக்கப்படும் அப்படின்னு எரிச்சல்ல உள்ளவங்களுக்கு இந்த தகவல் இன்னும் வயித்தெரிச்சலை ஏற்படுத்தலாம். ஆசியாவிலேயே ரொம்ப பெரிய பணக்காரரான இந்தியாவை சேர்ந்த முகேஷ் அம்பானி ஆடம்பர பொருட்களை அதிகமா விரும்புகிறவர். விலை உயர்ந்த கார்கள்ல இருந்து விலை உயர்ந்த தனியார் ஜெட் விமானங்கள் வரைக்கும் அவரோட சேகரிப்பு ரொம்ப நிறைய இருக்கு. ஆனா அவரோட தனிப்பட்ட விமானமான போயிங் 737 மேக்ஸ் 9 பத்தின பல அப்டேட் வந்திருக்கு. ஏன்னா நாட்டிலேயே அதிக விலை கொண்ட தனியார் விமானம் இதுதான். இதோட விலை கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விமானம் ரொம்பவே விலை உயர்ந்ததா இருக்கிறப்போ அதை ஓட்டுற விமானியோட சம்பளம் என்னவா இருக்கும்? இந்த வருஷம் ஆகஸ்ட்ல இந்த விமானம் அம்பானியோட கப்பற்படைக்குள்ள வந்திருக்கு. இந்த விமானம் அமெரிக்க தலைநகரான வாஷிங்டன்ல இருக்கிற போயிங்கோட ரெண்டன் உற்பத்தி நிலையத்துல அசம்பிள் பண்ணப்பட்டிருக்கு. அம்பானி குடும்பம் அவங்களோட தேவைக்கு ஏத்த மாதிரி அதுல நிறைய கஸ்டம்ஸ் பண்ணிருக்காங்க. அம்பானி குடும்பம் அவங்களோட தேவைக்கு ஏத்த மாதிரி அதுல நிறைய கஸ்டமைஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஜெட் விமானம் அரண்மனை, 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு இணையானது. எல்லா வசதிகளுமே இதுல இருக்கு. இதுல ரொம்ப பெரிய ஓய்வு அறை இருக்கு. இது விஐபிகளோட சந்திப்பு, ஓய்வு நேரங்களுக்கு பயன்படுத்தலாம். முழு அளவிலான படுக்கை, மூட் லைட்டிங், காலநிலை கட்டுப்பாடு, இது எல்லாத்தையும் கொண்ட ஒரு தனி படுக்கறையும் இருக்கு. இந்த விமானத்துல கட்டப்பட்ட குளியல் அறையும் ரொம்பவே பிரம்மாண்டமானது. பளிங்கு அதன் அலங்காரத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. விமான பயணத்தப்போ உலகத்துடனான தொடர்பை உறுதி பண்ண அதிவேக வைஃபை வசதியும் இதுல இருக்கு. பாதுகாப்புக்காக பல சிறப்பு அம்சங்களை வச்சிருக்கு. ஏவியேஷன் A2 east படி அம்பானியோட கடற்படை ரிலையன்ஸ் கமர்ஷியல் டீலர்ஸ் லிமிடெட் மூலமா நிர்வகிக்கப்படுது. இது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கீழே உருவாக்கப்பட்ட நிறுவனம். அம்பானியோட இந்த போயிங் ஜெட்டோட பொறுப்பும் இந்த நிறுவனத்துக்கிட்ட தான் இருக்கு. அம்பானியோட விமானங்களோட பைலட்டுகள் ஒரு பெரிய செயல்முறையை கடக்கணும். அம்பானியோட இந்த போயிங் ஜெட் விமானத்துல பறக்கிற விமானிகளோட சம்பளம் ரொம்பவே அதிகம். ஏவியேஷன் A2Z படி ஒரு விமானியோட ஆண்டுக்கு சம்பளம் 1 கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கும். இந்த விமானம் ஆகஸ்ட் 2024 இந்தியாவுக்கு வந்தது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவுக்குள்ளேயும் வெளிநாடுக்குள்ளேயும் பயணங்கள் செஞ்சிருக்காங்க. பாதுகாப்பு காரணத்துக்காக இந்த விமானம் ரகசியமா வைக்கப்பட்டிருக்கு. இந்த விமானம் மும்பை விமான நிலையத்துல நிறுத்தப்பட்டிருக்கு.